பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண செய்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். பரிசுத்தமான ஓய்வு நாளை காண்பதற்கான கிருபை நமக்கு ஆண்டவர் பாராட்டினார். இன்றைக்கு ஆண்டவர் உணர்த்திய பகுதி அது லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பதினான்காவது அதிகாரத்துல பதினோராவது வசனம். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எந்த இடத்துக்கு போனாதான் நான் தான் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம் இருக்கிறதா? அது இருக்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். உங்களை தாழ்த்துங்கள், தாழ்மையை கற்றுக் கொடுக்கிறார் ஆண்டவர். ஒரு மிகப்பெரிய பணக்காரர், நம்பர் ஒன் பணக்காரர் உலகத்திலேயே, அவர் என்ன செய்கிறார்? ஒரு ஹோட்டலில் சென்று சாப்பிட போகிறார். அங்கே ஹோட்டல்ல சாப்பிட்டு விட்டு முடிவாக பில் வைக்கிறார் அந்த வெயிட்டர். அந்த பில் வைக்கின்ற பொழுது அந்த வெயிட்டருக்கு ஐந்து டாலர்கள் அவர் என்ன செய்கிறார்? அவருக்கு வெயிட்டருக்கு கொடுக்கிறார் பில்லு போக. அதை பார்த்த அந்த வெயிட்டருக்கு மனம் கவலைப்படுகிறார், முகம் என்ன செய்ய வாடலாகி விடுகிறது. இதை பார்த்த அந்த மிகப்பெரிய நம்பர் ஒன் பணக்காரர், ஏன்பா நான் உனக்கு ஐந்து டாலர்கள் கொடுத்திருக்கிறேனே, ஏன் உன் முகம் முக வாடலாக இருக்கிறது என்று சொல்லி அவர் கேட்கிறார். அப்பொழுது அந்த வெயிட்டர் சொல்கிறார், ஐயா, போன வாரம் உங்களுடைய மகள் இந்த ஹோட்டலுக்கு வந்திருந்தார்கள், நான் அவர்களுக்கு உணவு பரிமாறினேன், அவர்கள் எனக்கு டிப்ஸாக ஐம்பது டாலர்கள் கொடுத்தார்கள். ஆனால் நீங்களோ வெறும் ஐந்து டாலர்கள் கொடுக்கிறீங்க, அதுவும் நீங்க நம்பர் ஒன் பணக்காரர், ஏன் ஐயா நீங்க இப்படி கொடுக்குறீங்க? அதை நினைத்து என் மனசு ரொம்ப கவலையோடு கூட சஞ்சலப்படுகிறது என்று சொல்லி சொன்னாராம். அதை அந்த பணக்காரர் பொறுமையாக கேட்டுவிட்டு அவரிடம் சொன்னாராம், ஐயா, எனது மகள் வந்து உங்களுக்கு ஐம்பது டாலர் டிப்ஸாக கொடுத்தார்கள் என்று சொல்லி சொன்னார். அவருடைய தகப்பன் நம்பர் ஒன் பணக்காரர், அதனால அவர் என்ன செய்கிறார்? ஆடம்பரமாக செலவு செய்யலாம். ஆனால் என்னுடைய தகப்பன் ஒரு கூலி தொழிலாளி, மர வேலை செய்பவர், மரம் வெட்டுகிறவர். என்னுடைய நிலையை நான் நினைத்து பார்க்க வேண்டும். நான் வளர்ந்து வந்த அந்த நிலையை மறக்க கூடாது என்பதற்காக நான் இந்த ஒரு நிலையிலே நான் நிற்கிறேன்.
என்று சொல்லி அவர் சொன்னாராம். அதை கேட்டவுடன் அந்த வெயிட்டர் எதுவுமே பேசாம தலை குனிந்து சென்று விட்டாராம். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்பர் ஒன் பணக்காரர் தான். அவர் நினைச்ச அந்த ஹோட்டலே வாங்கிவிட முடியும். ஆனால் அங்கே அவர் தாழ்மையோடு கூட தன்னுடைய வந்த நிலையை அவர் நினைத்து பார்க்கின்ற மனிதராக இருக்கிறார். நம்ம என்னைக்காவது வந்த நிலையை நினைச்சு பார்த்திருக்கிறோமா? கொஞ்சம் உயர்ந்துட்டா போதும், யாரையும் மதிப்பது கிடையாது, எல்லாரையும் உதாசீனப்படுத்துவது. அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா? இல்லை என்று சொன்னால் நான் எப்பேற்பட்ட உயர்ந்த நிலைக்கு போனாலும் தாழ்ந்த சிந்தனை உள்ளவனாக இருக்கிறேனா? உலகத்துல ஐஸ்வர்யவான் அவருங்க, இந்த உலகத்துல எல்லாரும் ஐஸ்வர்யவான் அவருங்க. அவர் தாழ்மையின் ரூபம் எடுத்தாரா இல்லையா? அந்த தாழ்மையை நம்மகிட்ட கொண்டு வரணும்னு அவர் ஆசைப்படுகிறார். எப்படி அந்த ஒரு நம்பர் ஒன் பணக்காரர் தன்னுடைய வந்த நிலையை நினைத்தாரோ அது போல நாமும் உயர்ந்து விட்டோம் என்று சொல்லி நான் தான் உயர்ந்தவன்கிற அகந்தையோடு வாழாமல் தாழ்மையோடு கூட ஏசப்பா இருந்ததை போல உலகத்தை உண்டாக்கினவர் அவர், சிருஷ்டிகளை படைத்தவர் அவர், உங்களை என்னை உருவாக்கினவர் அவர். அவரே தாழ்மையோடு இருக்கின்ற பொழுது நாம் எம்மாத்திரங்க தாழ்மையோடு இருக்க அழைக்கப்படுகிறோம். அந்த இறை சிந்தனையை நம்ம ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அந்த இறை சிந்தனையோடு கூட ஆண்டவருடைய பாதத்துல வரலாமா? நேசிக்கின்ற அன்புலத்துக்கு பண்ண ஏசப்பா, ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, தாழ்மை உள்ளவனுக்கு நீ கிருபை அளிக்கிறேன் என்று சொல்லி போட்டிருக்கிறது. ஆமாண்டவரே, நாங்கள் தாழ்மையுள்ள பிள்ளைகளாக இருக்க நீங்க அழைக்கிறீங்க ஆண்டவரே. தன்னைத்தான் உயர்த்துகிற எவனும் அவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொன்னீங்களே, நன்றி செலுத்துகிறோம். நாங்க எங்களை தாழ்த்துகிறோம், தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஏத்த பிள்ளையாக நாங்க வாழ்வோம் என்று சொல்லி நாங்க இந்த வேலையில ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, நாங்க என்றைக்கும் ஆண்டவரே மேட்டிமை உள்ள பிள்ளைகளாக வாழ்ந்து விடாதபடி ஆண்டவரே தாழ்மை உள்ளவர்களாக கிருபையை நாங்கள் சுமக்கக்கூடிய பிள்ளைகளாக தாழ்மையை நாங்கள் எடுத்துக்கொண்டு வாழ தேவன் எங்களை அழைக்கிறீர். அதன்படியே நாங்கள் வாழ்வோம் என்று சொல்லி இந்த வேலையில ஒப்பு கொடுக்கிறோம். நீங்களே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, எங்களை ஆசீர்வதிங்க. துதி கனமகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.